Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். ரேஷன் பொருட்கள் மக்களுக்கு முழுமையா சென்றடையணும் அப்படிங்கறதுல தமிழக அரசு முனைப்பு காட்டிட்டு வருது. இதற்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சில சலுகைகளையும் அறிவிப்புகளையும் அவ்வப்போது வெளியிட்டு வருது. ரம்ஜான் வரவுள்ள நிலையில வரும் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை ரேஷன் கடைகள் வழக்கம் போல இயங்கும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிப்பு வெளியாயிருக்கு. அத்துடன் மேலும் ஒரு குட் நியூஸ் அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கு. தமிழக சட்டசபையில் பட்ஜெட் மீதான விவாதம் ஆரம்பித்து நடந்து வருகிறது. இதில் தொகுதிகளில் நடக்கும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். அந்த வகையில கூட்டுறவுத்துறையில ஏற்கனவே கடந்த வாரம் உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் இரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதுல முதலாவது, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள்ல வீடுகளுக்கு நேரடியா சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதைப் போல தமிழகத்திலும் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் நடைமுறையில இருக்கு. தமிழக உணவுத்துறை அதிகாரிகளில் நேரில் பார்வையிட்டு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதேபோல திமுக ஆட்சி அமைந்த பிறகு இதுவரை 3000த்திற்கும் அதிகமான நியாய விலைக் கடைகள் தொடங்கப்பட்டுள்ளன அப்படின்னும், இதை தவிர தமிழகம் முழுவதும் உள்ள துணை கிராமங்கள்ல பகுதி நேர நியாய விலைக் கடைகள் அமைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருது அப்படின்னு அமைச்சர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில தமிழக அரசு செய்திக்குறிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கு. அதுல உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சென்னை மண்டலத்தில் உள்ள நியாய விலை அங்காடியில ஆய்வு மேற்கொண்டார். விற்பனை முனைய இயந்திரத்துல கைரேகை பதிவு, எடை தராசில் பொருட்கள் எடை போட்டு விற்பனை முனையத்துடன் இயந்திரத்துடன் இணைந்து ரசீது போடுதல் உள்ளிட்ட விவரங்களை வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்களிடம் ரேஷன் பொருட்களின் அளவு மற்றும் தரம் குறித்தும் கேட்டறிந்தார் என்று தெரியப்படுகிறது. மேற்கொண்ட ஆய்வின் போது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குநர் தா. மோகன், இணை ஆணையாளர், துணை ஆணையாளர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை மானிய விலையில வழங்கிட்டு வருது. இருந்தாலும் ரேஷன் கடைகள்ல வழங்கப்படும் பொருட்கள் அரசு நிர்ணயித்த அளவை விட குறைவாக உள்ளதாக புகார் எழுந்த வண்ணம் இருக்கு. குறிப்பா மாநில எல்லைகள்ல ரேஷன் பொருட்கள் கடத்தப்படுவதும் கண்காணிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு வருது. இதை தவிர ரேஷன் தொடர்பா புகார்கள் இருந்தா அதனை தெரிவிக்க இலவச நம்பர்களையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் எடைகள்ல மாற்றம் உள்ளதா சில புகார்கள் பொதுமக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை சரி செய்யும் விதமா அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கு. அதன்படி புதிய வகை தராசுகளை ரேஷன் கடைகள்ல அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த புதிய வகை எலக்ட்ரானிக் தராசுகள்ல அளிக்கப்படும் அளவு உடனடியா ரசீதா வழங்கப்படும். எடை தராசுடன் பில் மிஷின் இணைக்கப்படுவதால் எடை குறைவு பிரச்சனைகள் தடுக்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.